வாதம் 84ல் அஷ்டசூலை, அதை பற்றி இன்னைக்கு பார்ப்போம். இந்த அஷ்டசூலை நோய் வந்துச்சுன்னா மலம் போகும்போது ரொம்ப கடுப்பு அதிகமாக இருக்கும். மலம் போகும்போது வலி அதிகமாக இருக்கும். யோனி வந்து கீழே ரொம்ப இறங்கிரும். அதாவது முக்கிய வெளியே போகும்போது யோனியே கீழே பிதுங்கி இறங்கின மாதிரி ஆயிரும். சிறுநீர் கழிக்கிறது கூட ரொம்ப துளி துளியாக தான் கழிப்பாங்க. வெப்பம் அதிகமாயிரும். அந்த ஏரியா முழுக்கவே வெப்பமாக இருக்கும். மலைப்பகுதி, சிறுநீர் கழிக்கும் பகுதி, மலம் கழிக்கும் பகுதி எல்லாமே ரொம்ப வெப்பமாக இருக்கும். பல்ல நர நரன்னு எப்போதும் கடிச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா அஷ்ட சூளைன்னு பேர்.